Hi everyone, let's start our session officially. First வந்துட்டு பார்க்க போகிறது இந்த கன்சல்டேஷன் ஃபேஸில் மார்க்கெட் இருந்துட்டு இருக்கு நிஃப்டி. டேட் ரேஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இருந்தே எடுத்துக்கலாம். இந்த என்ன டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 23 தீபாவளி மந்த் வந்து நமக்கு வந்துட்டு பயங்கர புல்லிஷா, அல்ட்ரா புல்லிஷா இருந்த மந்த்து. அக்டோபர் 23 இருந்து இன்னைக்கு டிசம்பர் 26 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல மொத்தம் எவ்வளோ ட்ரேடிங் டேஸ் இருந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா 44 ட்ரேடிங் டேஸ் இருந்திருக்கு. மொத்த நாட்கள் எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தா 64 டேஸ் இருந்திருக்கு. இந்த 44 trading sessions overall 64 number of டேஸ்ல உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் மார்க்கெட் எவ்வளோ கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து நீங்கள் கால்குலேட் பண்ணணும். ஏன்னா அது வந்து லோவாக இருந்திருக்கு, இது வந்து ஹை 1007 புள்ளிகளை கொடுத்துருக்கு. 1008 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத இந்த 64 டேஸ்ல கொடுத்துருக்கு. இந்த நம்பர்ஸ்லாம் உங்களுக்கு அப்படியே மேட்ச் ஆகி வரும். 64 டேஸ் அப்படிங்கிறது 8 ஸ்கொயர், சரிங்களா? பார்த்தீங்க 1008 அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான இதுதான். இந்த கன்சல்டேஷன் ஃபேஸ்ல போகக்கூடிய இந்த நிஃப்டி வரக்கூடிய நாட்கள்ல இந்த கன்சல்டேஷன் ஜோன்ல இருந்து வெளியே வருது அப்படின்னா 1008 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிரேக் அவுட் ஆனால் மேலே அப் சைடில் கொடுக்க போகுது, பிரேக் டவுன் ஆனால் கீழே டவுன் சைடில் கொடுக்க போகுது. இப்படி பார்க்கும்போது இந்த 1008 பாயிண்ட்ஸ்லேயே வந்துட்டு கொடுத்துருந்த லோவஸ்ட் லெவல் எவ்வளோ அப்படின்னா 25,318, 318 அப்படிங்கிற ஒரு வேல்யூவை கொடுத்துருக்கு. அதே இந்த ஹையஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஏடிஹெச்ஆ கொடுத்துருக்கக்கூடிய அந்த வேல்யூ. அப்போ இந்த 1000 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத பிரேக் அவுட்ல கொடுக்குது அப்படின்னா நிஃப்டி 26,335 இருந்து உங்களுக்கு எங்க போய் ரீச் ஆகும்? கமிங் மந்த்துக்கு, கமிங் குவார்டருக்கே நீங்க வச்சுக்கலாம். அது பட்ஜெட் மந்த் இருக்கு அப்படிங்கிறனால நீங்க அதை எடுத்துக்கலாம். எங்க போய் ரீச் ஆகுதுன்னா 27,333ன்னு ஒரு மைண்ட்ல நம்பர் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கிங்க, சரியா? அதுவே வந்து உங்களுக்கு டவுன் சைடில் கொடுக்குது அப்படின்னா, டவுன் சைடில் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பிரேக் டவுன்ல கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா இந்த 1007 புள்ளிகளை உங்களுக்கு 5,000 25,318 அப்படிங்கிற அந்த வேல்யூல இருந்து 1000 பாயிண்ட்ஸ் கீழே போகும். அப்போ அது 24,300 263, sorry, 24,300. And already கொடுத்துருக்கக்கூடிய லோ வந்து 337. ரீசெண்டாக அங்கிருந்து எஸ்கலேட் ஆயிருக்கு. இந்த எஸ்கலேஷன் வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த டேல கொடுத்துருந்தது வந்து உங்களுக்கு 25,000 24,337. அப்போ டார்கெட் வந்து அங்கே போய் ரீச் ஆகும் 337. ஆக்சுவல் வேல்யூ அந்த இடத்துல டெஸ்ட் பண்ண வேண்டியது 25,160. மிஸ்ஸிங் நம்பரை கொடுத்துட்டு வந்திருக்கு. ஸோ பிரேக் டவுன் அப்படின்னா it may test 24,337 and 24,160. அதே அப்சைட்னா 27,212 and 27,330 அந்த இடத்துக்கு போய் ரீச் ஆகும். இது கம்மிங் குவார்ட்டருக்கே நம்ம வச்சுக்கலாம். ஜான்வரி பிப்ரவரிக்கு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு ஃப்ரிக்ஷன் ஜோன்ல இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே அந்த ஃப்ரிக்ஷன் ஜோன் வந்து ப்ரீவியஸாக வந்திருக்கும் போது எப்படி அது ரிசல்ட்ஸை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இங்கிருந்து இது வரைக்கும் இருக்கக்கூடிய friction zone. So friction zone break out நடக்கும். இதுக்கு முன்னாடி எங்க ஃப்ரிக்ஷன் ஜோன் இருந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரேஞ்சுக்குள்ள போகக்கூடிய friction zone. 1 or 2 hour time ஃப்ரேம்ல பார்க்கல, நம்ம பார்க்கறது டெய்லி டைம் ஃப்ரேம்ல. ஒரு ரேஞ்சுக்குள்ள போகக்கூடியது அப்படின்னா இந்த ரேஞ்சில் இருந்திருக்கு. இந்த ரேஞ்சினுடைய டார்கெட் அப்சைட்ல போய் ரீச் ஆயிடுச்சான்னு கேட்டீங்கன்னா ஒரு 200 பாயிண்ட்ஸ் ஸ்பேர் வச்சிருக்கு. ஒரு 200 பாயிண்ட்ஸ் ஸ்பேர் வச்சிருக்கு. அப்படி போய் அது ரீச் ஆகணும்னா 585 போய் ரீச் ஆயிருக்கணும். How? Just lift the box. இதோடைய டார்கெட்டிங் எங்கே காட்டுது உங்களுக்கு? 25,565, 585 அப்படிங்கிற டார்கெட்டை காட்டுது. அந்த நம்பர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். 26,421 ஒரு important resistance and 26,492 ஒரு இம்பார்ட்டன்ட் ரெசிஸ்டன்ஸ். ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணுது அப்படின்னா 585 will be the huge resistance. So அந்த டார்கெட் போய் ரீச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கா, இல்லை வந்துட்டு ஸ்பேர் வச்சுட்டு இப்போ கீழே டவுன் சைடில் கொண்டு வர போறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். அண்ட் அது இல்லாமல் இந்த ரேஞ்ச் டார்கெட் அங்கே போய் ரீச் ஆச்சு. டிஃப்ரென்ஷியேட் பண்றதுக்கு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் சொல்றேன். ஸ்பேர் வச்சிருக்கு. 330 வரைக்கும் வந்திருக்காங்க. சம்டைம்ஸ் இந்த மாதிரி தான் வந்துட்டு மிஸ்ஸிங் நம்பர்ஸோ அல்லது சர்ப்ளஸ் நம்பர்ஸோ கொடுத்து கன்ஃபியூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டை ஒரு கிரீட் ஃபேக்டரியோ அல்லது ஃபியர் ஃபேக்டரியோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டை டவுன் பண்ணுவாங்க. So we should be so cautious at this juncture. இந்த இடம் வந்து ட்ரேட் பண்றதுக்கு உகந்த நாட்களாக இல்லை.
இந்த நாட்கள் இன்ட்ராடேல பொசிஷனல் ட்ரேட்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கூட பேசியிருந்தோம் நம்ம 26,400 call option Jan 6 அப்படிங்கிறத பேசியிருந்தோம். 25,350 put option Jan 6 expiry அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். கால் ஆப்ஷன் வந்துட்டு உங்களுக்கு 42 ருபீஸ்ல ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அதே புட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து 56 ருபீஸ்ல ட்ரேட் ஆச்சு. 56 ருபீஸ்ல ட்ரேட் ஆனது கீழே போயிடுது. ஆனால் இந்த 26,400 கால் ஆப்ஷன் உங்களுக்கு 130 வரைக்கும் போச்சு. So even if are holding 1 1+1 அப்படிங்கிற மாதிரி இதில் ஒரு லாட்டு அதில் ஒரு லாட்டு நீங்கள் வந்துட்டு ரெண்டு பக்கம் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தா கூட உங்களுக்கு அந்த சைடு வந்து ட்ரைன் ஆயிருக்கு அப்படின்னாலும் இந்த சைடு அந்த காசையும் சேர்த்து கொடுத்து அதுக்கு மேலே ஒரு 40 ருபீஸ் உங்களுக்கு வந்து சம்பாரிச்சு கொடுத்துருக்கும். அது ஒரு 50, 56, 55க்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க, இது 42க்கு வாங்கியிருக்கீங்க, அதுக்கு மேலே உங்களுக்கு நெட்டாக ஒரு 38 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி நிற்கிது. இதே கொஞ்சம் நம்ம ஃபர்தராக அந்த ட்ரேட் ஆடிட்டிங்ல பண்ணி நீங்கள் அதை என்ஹான்ஸ் பண்ணீங்கன்னா இன்ட்ராடேல அன்னைக்கு வந்துட்டு பேரிஷான நேச்சர்ல இருக்கு இல்லை புல்லிஷான நேச்சர்ல இருக்கு அப்படின்னா you can cut the put option. எதுக்கு நீங்கள் 26 5,350 வந்து நீங்கள் ஹோல்டு பண்ணி வச்சுட்டு இருக்கணும்? அதை கட் பண்ணிட்டு எண்ட் ஆஃப் the டே வந்து மைக்ரேட் ஆகி கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரேட் மேனேஜ்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணணும். அண்ட் பொசிஷனல் ட்ரேடிங் வந்துட்டு சேஃப் கார்டுலாம் போகிறது ரொம்ப தப்பு. ஸோ இப்போ சொன்னது ஆல்ரெடி இருந்த ப்ரீவியஸ் இதில் இருக்கிறத வச்சு நான் சொல்லியிருக்கேன்.
இது வந்து நீங்க சொல்றீங்கன்னு சொன்னீங்கன்னா ஃபில்அப் பண்ணுங்க.
மைக்
இந்த ரெண்டு ஃபில்அப் பண்ணிட்டு
ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இதில் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ரேஞ்ச் வந்து டார்கெட்டாக அப்சைடில் போய் ரீச் ஆகாமல் ஸ்பேர் வச்சிருக்கு அப்படிங்கிறதையும், அண்ட் the strong consolidation இந்த மாதிரி வந்துட்டு டே வைஸ்ல போகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்து பிரேக் அவுட்டோ அல்லது பிரேக் டவுனோ வந்துட்டு அந்த நேச்சர் வந்துட்டு அக்ரெசிவாக இருக்கும்.
ஒரு
ஏன்னா என்ன சொல்லுவாங்க, நம்ம புயலுக்கு முன் அமைதி அப்படிங்கிற மாதிரி, அந்த காம் பிஃபோர் the storm அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ போறது வந்துட்டு இது இந்த இதுலயுமே நீங்க இன்சைட்ல ஒரு இது வச்சு பார்க்க முடியும், ஒரு ரேஞ்ச் இதை வச்சுக்கலாம். இது ஒரு range, inside range, inside range, சரிங்களா? இது நம்ம ஃப்ரிக்ஷன் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரிக்ஷன் ஜோனுக்குள்ள ஒரு ஃப்ரிக்ஷன் ஜோன். அப்போ வந்துட்டு அந்த சைலன்ஸ் வந்துட்டு ரொம்ப சத்தமா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல மூவில, அந்த மாதிரி இப்போ வந்து சைலன்ஸ் வந்து நிறைய நாய்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு, நிறைய ரீட்டைல் ட்ரேடர்ஸை முடிச்சு விட்டுட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி நேரங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்றோம் அப்படின்னா இவர் டாக்டர் வெங்கடேஷ் வந்து பண்ண மாதிரி இந்த மணி அட் the மணி அந்த மாதிரி ப்ரிஃபர் பண்ணிக்கணும். லிமிட்டட் நம்பர் ஆஃப் லாட்ஸ்ல போகணும். இவங்க ப்ரொஃபஸர் இவங்க சொன்ன மாதிரி, ராதா மேம் சொன்ன மாதிரி கிரீட் ஃபேக்டரியில் உள்ள வந்துட்டு குதிச்சுட்டா வந்துட்டு ஒரு டீப் சைட்வேஸ். இந்த மாதிரி இந்த இடத்துல 3 நாளும் ஒரு பேரிஷான நேச்சர்ல போயிருக்கு, இந்த 2 நாள் டீப் ரேஞ்ச். அதே போல இந்த டீப் ரேஞ்ச் எல்லாம் போகும்போது ப்ரீமியம் வந்து தாறுமாறாக குறையும். ஐபி வந்து உங்களுக்கு என்ன ஆகும், கிராஷ் ஆகும்.
இந்தியா விக்ஸ் வந்துட்டு நியூட்ரலாக அப்படியே மூவ் ஆகிட்டு இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் வந்துட்டு இந்த ஹியூஜ் லாட்ஸ் எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா லாஸை தான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் புரிஞ்சுக்கிட்ட விஷயம், Nifty is in consolidation phase and இன்சைடில் ஒரு கன்சல்டேஷன் பாக்ஸும் போய்கிட்டு இருக்கு. இதை break out or break down அப்படின்னா you can expect 1008 points move if it is break அவுட்னா அது வந்து 27,330-ஏ காட்டின்னு இருக்கு. அதே டவுன் சைடில் வந்துட்டு 1088 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி போய் ரீச் ஆகுதுன்னா 24,337 அப்படிங்கிறத காட்டிட்டு இருக்கு. அது எப்படி அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் டேட் ரேஞ்ச் எடுத்து சொன்னோம், அடுத்து ப்ரைஸ் ரேஞ்ச் எடுத்து பார்த்து சொல்லியிருக்கோம். பிஃபோராக நடந்த எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்த இடத்துல காட்டியிருக்கோம். இந்த பாக்ஸ் அப்படியே மைக்ரேட் பண்ணிட்டீங்கன்னா அப் சைடில் வச்சிருக்கக்கூடிய ஸ்பேஸ் மிஸ்ஸிங் நம்பர்ஸ் உங்களுக்கு தெரியும். அந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க, கிளியர் பண்றேன். இந்த இடத்துல கூட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் ரேஞ்ச். இது இந்த ரேஞ்சோடய நம்ம மிக்ஸ் பண்ணலாம் அதை. ஸோ அதுக்கப்புறம் நம்ம போலிங்கர் பேண்ட் இப்போ வந்து நம்ம பார்க்கணும். அடுத்து போலிங்கர் பேண்டை வந்து நம்ம செக் பண்ணிடலாம். டிஃப்ரெண்ட் டைம் ஃப்ரேமில், டெய்லி டைம் ஃப்ரேமில் வச்சுருக்கேன். மிட் போலிங்கர் பேண்ட் உங்களுக்கு 26,009 அப்படிங்கிறத காட்டின்னு இருக்கு. அப்பர் போலிங்கர் பேண்ட் வந்து 26,236 அப்படிங்கிறத காட்டுறது. லோவர் போலிங்கர் பேண்ட் 25,712 அப்படிங்கிறத காட்டிட்டு இருக்கு, 732. ஷார்ட்டர் டைம் ஃப்ரேம்லையும் பார்க்கணும். முக்கியமான இடத்துல மிட் போலிங்கர் பேண்ட் ஏதாவது கட் பண்ணுதா அப்படிங்கிறத. அப்போது டெய்லி டைம் ஃப்ரேம்லேருந்து 4 ஹவர் டைம் ஃப்ரேமுக்கு நீங்கள் குறைச்சி வரணும். அது இன்னும் மிட் போலிங்கர் பேண்ட் வந்து 26,000 காட்டின்றது. 2 ஹவர்ஸ் டைம் ஃப்ரேம் எடுத்து நீங்கள் பார்க்கலாம். 2 hours time frame mid Bollinger பேண்டில் இப்போ இருக்குது முக்கியமான இடத்துல.
மிட் போலிங்கர் பேண்ட் 26,071 அப்படிங்கிறது மிட் போலிங்கர் பேண்ட். இன்னைக்கு எக்ஸாக்டா இன்னைக்கு வந்துட்டு 26,071.55 அப்படின்னு தான் கொடுத்துருக்கு. ஸோ மிட் போலிங்கர் பேண்டு கிட்ட ஒரு ரெசிஸ்டன்ஸை காட்டின்னு இருக்கு.
ஹலோ. ம் சொல்லுங்க சார்.
அதே மிட் போலிங்கர் பேண்ட் இப்போ கட் பண்ணுது அப்படின்னா எங்கே போகிறதுக்கு சான்ஸ் இருக்கா?
எதுக்கு இருக்கு? ட்ரிபிள் ஒன்.
25,800 அப்படிங்கிற லெவலை வந்துட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படிங்கிறத இந்த 2 போலிங்கர் பேண்ட் வந்து நமக்கு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு.
111. ம், சரிங்க. அதான் செக் பண்ணிட்டு அனுப்புகிறேன், அனுப்புகிறேன்.
நெக்ஸ்ட் அதுக்கடுத்து 1 ஹவர் போலிங்கர் பேண்ட் பார்த்தீங்க அப்படின்னா லோவர் 1 ஹவரில் போலிங்கர் பேண்ட் நீங்கள் செக் பண்ணுறீங்கன்னா லோவர் போலிங்கர் பேண்டை டவுன் சைடில் கட் பண்ணிருக்கு. போலிங்கர் பேண்டை கட் பண்ணி அது அப்படியே கீழே விழுந்துட்டே போகாது. அப்படியே விழுற மாதிரி நேச்சரில் போகுது அப்படின்னா லோவர் போலிங்கர் பேண்டை ஹக் பண்ணிக்கிட்டே போகிற மாதிரி போகும். அது அப்படியே அணைச்சிட்டே கீழே இறங்குற மாதிரி இறங்கும். அந்த லோவர் போலிங்கர் பேண்ட் எக்ஸ்பேண்ட் ஆகும். இப்போ எக்ஸ்பேண்ட் ஆகிற நேச்சரில் தான் இப்போ வந்து லோவர் போலிங்கர் பேண்ட் இருக்கு. ஸோ இப்போ கிரிட்டிக்கல் பாயிண்ட் நான் போன வீக்கே சொன்னேன், 26,108 அப்படிங்கிறத வந்து கட் பண்ணுது அப்படின்னா it may test 26,024 and 25,986 அப்படிங்கிறத பார்த்துருந்தோம். இது 1 hour Bollinger band. Lower Bollinger band வந்துட்டு கட் பண்ணி சைட்வேஸ் நேச்சரை இப்போ கொடுத்துட்டு இருக்கு. இது வந்து 1 ஹவர். 2 ஹவர்ல நான் பார்த்தது மிட் போலிங்கர் பேண்டை கட் பண்ணுது. ஒரு பேனிக்கான ஒரு கேண்டில் கொடுத்து மிட் போலிங்கர் பேண்டை கட் பண்ணுது அப்படின்னா இது ஃபர்தராக கீழே இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அது வந்து 25,800. இது shorter time frame for the next week and current week அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். லாங்கர் டைம் ஃப்ரேம் அப்படின்னா நீங்கள் லாங்கர் டைம் ஃப்ரேம் இதுதான் நீங்கள் எடுத்து பார்க்கணும்.
சார், வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிடுச்சு சார். 12 12. நீங்க போயிட்டு வெளியே வரதுக்குள்ள 12 போயிடுச்சு.
கேண்டில் ஸ்டிக்ஸ்,
அது பேமெண்ட் ப்ராசஸ் ரொம்ப நேரம் சுத்திட்டு வெளியே வரதுக்குள்ள.
கேண்டில் ஸ்டிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி டைம் ஃப்ரேம்ல நம்ம வச்சிருக்கோம்.
ம். இது இருக்கு, ப்ரீமியம் தற்காலி இருக்கு கொஞ்சம்.
வீக்லி டைம் ஃப்ரேம்ல வந்துட்டு upper Bollinger sorry Bollinger band just
தேர்ட் ஏசி இல்லை சார், ஸ்லீப்பரே சொல்கிறேன். 64 இருக்கு ப்ரீமியம் தற்காலி. Egmore to Madras.
yeah upper Bollinger பேண்டை போய் டச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கு. போன வீக் வந்து பார்த்தீங்க, ரன்னிங் வீக்கில் வந்து உங்களுக்கு பேர்ஸுடைய டாமினன்ஸ் அதிகமாக இருக்கு. போன வீக்ல வந்துட்டு புல்ஸுடைய டாமினன்ஸ் அதிகமாக இருந்திருக்கு. சரிங்களா? ரெண்டு பக்கம் மார்க்கெட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு பர்டிகுலர் லெவலை ஹோல்டு பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. மிட் போலிங்கர் பேண்ட் வீக்லியில் வந்து உங்களுக்கு 25,456 காட்டின்னு இருக்கு. நம்ம இப்போ ரீசெண்டாக அது கொடுத்துருந்த லோ வந்து 391 and 551.
25,393 அப்படிங்கிற ஒரு வேல்யூ கொடுத்துருந்தது. ஆமாம், அது கீழே வந்துட்டு 669 அப்படிங்கிறத கட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். கரெக்டா? 665 அப்படிங்க 669. அது என்ன காரணம் அப்படின்னா, அது ஏற்கனவே ஒரு தடவை 25,669.35 அப்படிங்கிற ஒரு வேல்யூக்கு வந்தபோது அங்கிருந்து மார்க்கெட் வந்துட்டு 24,337க்கு போயிட்டு கீழே டெஸ்ட் பண்ணுச்சு. அந்த வேல்யூ இங்க இருக்கும், இந்த இடத்துல 25,669.35, அதாவது ஜூன் லாஸ்ட் வீக்ல கொடுத்திருந்த நேச்சர். இப்போ இன்னொரு விஷயம், போயிட்டு இருக்கக்கூடிய கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த கேண்டில் உங்களுக்கு ஐபிசி, ஐபிசினா inverted bullet candle monthly time ஃப்ரேம்ல. அப்போ புல்ஸ் வந்து லிஃப்ட் பண்ணி கொண்டு வந்தாலும் அவங்க வந்து அந்த ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்றதுக்கு அவங்களால முடியல அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓப்பன் ஹை ரெண்டுமே சேமா இருக்கு. 26,325.80 அதான் ஓப்பன், அதே வேல்யூ தான் ஹை. ஸ்டில் இன்னும் 3 நாள்ல மார்க்கெட் முடிய போகிறது. என்ன அவ்வளோதான், என்ன எத்தனை ட்ரேடிங் செஷன்ஸ் இருக்கு மீதி அதில். அப்போ வந்துட்டு அந்த வேல்யூவை எடுக்காத போது இங்கே பேர்ஸோடைய டாமினன்ஸ் தான் அதிகம். ஆல்ரெடி புல்லட் கேண்டில் கொடுத்துருந்தது எப்போ? செப்டம்பர் மந்த்ல. ஓப்பன் லோ ரெண்டும் சேம், 24,432.70, அதே வேல்யூ தான் 24,432.40 அப்படிங்கிறது தான் லோ. அது வந்து நம்ம புல்லட், இதை வந்துட்டு இன்வெர்டட் புல்லட் கேண்டில் மாத்தி சொல்றேன் என்ன சரியா? செப்டம்பர்ல கொடுத்தது என்னது? IBC, inverted bullet candle. புல்லிஷான நேச்சர்ல அது போச்சு, இருந்தாலும் அந்த நேச்சருக்கு ஒரு இயல்பான கரெக்ஷனை ஃபேஸ் பண்ணுச்சு. திரும்ப அடுத்த மந்த்து புல்ஸ் தான் டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. அது அக்டோபர் மந்த்து ஸ்ட்ராங் புல்லிஷ் மொமெண்டம் இருந்த திவாலி மந்த் அது, சரிங்களா? அதுக்கடுத்து இப்போ கொடுத்துருக்கிறது bullet candle, open high both are same. இப்போ அதே நேச்சரை நீங்க அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பேரிஷான கேண்டில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்போ 24,504 அப்படிங்கிறது உங்களுக்கு டவுன் சைட்ல காட்டக்கூடிய மிட் போலிங்கர் பேண்ட் காட்டக்கூடிய டார்கெட். லோவர் போலிங்கர் பேண்ட் காட்டுறது 22,350 long term strategy. Unless until 26,335, sorry 325.80 அவங்க பிரேக் பண்ணாத வரைக்கும் இப்போ போகக்கூடிய புல்ஸ் வந்து ஜென்யூன் புல்ஸ் கிடையாது. They are fake bulls. We should be so cautious. அவங்க 26,325.80 பிரேக் பண்ணி மேலே சஸ்டைன் பண்ணுறாங்கன்னா they can reach 7,212, 27,330. இது வந்து நமக்கு இந்த ஃப்ரிக்ஷன் ஜோன் கொடுக்கக்கூடிய டார்கெட். மற்ற வேல்யூஸ்ல இம்பார்ட்டன்ட் நம்பர்ஸ்ல பார்த்தோம்னா ரெசிஸ்டன்ஸை ஃபேஸ் பண்ணக்கூடியது இன்பிட்வீன் இந்த ஸ்ட்ரெச்சில் 26,421, 26,492, 26,565லேருந்து 585. கிஃப்ட் நிஃப்டியோடைய இந்த இயர்லி ஹை எடுத்து பாருங்க. அதில் வந்து ஆல்ரெடி வேல்யூ 26,565 கொடுத்து ரெசிஸ்டன்ஸை ஃபேஸ் பண்ணிடுச்சு. சரிங்களா? ஒன்ஸ் அந்த டார்கெட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொதல் ஃபியூச்சர்ஸ்ல வந்து அந்த டார்கெட் ரீச் ஆகும், கிஃப்ட் நிஃப்டியில் வரும். அப்புறம் மற்ற நமக்கு பீரியடிக்கல் இதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் வந்து ஒரு 3 மந்த்துக்கான ஃபியூச்சர்ஸ் இருக்குது, ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த இடத்துல வந்துட்டு அந்த அந்த வேல்யூஸ் வந்துட்டு இது ஸ்பாட் வந்து ரெசிஸ்டன்ஸாக ஃபேஸ் பண்ணும். இப்படி கரெக்ஷனை கொடுத்துட்டு கொடுத்துட்டு தான் மார்க்கெட் மேலே போகும். புல்லிஷான நேச்சராக இருந்தாலும் அது ஒரு மொமெண்டம் பிக்கப் இல்லாட்டி மொமெண்டம் ஃபயர்னு சொல்லுவோம். அந்த ஸ்ட்ரெச்சில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 800 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு 3-4 டேஸ்லேயே கொடுக்கும். அது இச்சிமோக்கு கிளவுடெல்லாம் யூஸ் பண்ணுறவங்க அதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. நம்ம ஃபிபானோச்சியை யூஸ் பண்ணக்கூடிய நம்மளும் அதை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுவோம். 1.272 பிரேக் பண்ணதுன்னா 1.6619 to 1.884. அப்போ அந்த நேச்சரில் வந்து உங்களுக்கு ஒரு 800 பாயிண்ட்ஸ் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங் மொமெண்டமாக வந்துட்டு அப் சைட்லையோ ஆர் டவுன் சைட்லையோ அது கொடுக்கும். அதை தான் நம்ம மொமெண்டம் பிக்கப் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை மொமெண்டம் ஃபயர்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இங்கே சொல்ல வந்த பாயிண்ட் வந்து the running month candle open high both are same, which is bullet candle. இது என்ன இண்டிகேட் பண்ணுது? பேரிஷ்னஸ் இண்டிகேட் பண்ணுது. இந்த 3 நாள் அந்த பாயிண்ட்டை தூக்கல அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த்ல ஒரு பேரிஷான நேச்சர்ல இருக்க சான்சஸ் are தேர் அப்படின்னு ப்ரீவியஸ் ஹிஸ்டரி சொல்லுது. ஸோ இன்னும் வந்துட்டு ஒரு 5 டேஸ் இருக்கு இந்த இயருக்கான கேண்டில் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு. ப்ரீவியஸ் இயருக்கான ஹை வந்து அது ஏடிஹெச்ஆ இருந்தது 26,277.35. அதை பிரேக் பண்ணி நாங்கள் ஃபேக் புல்ஸ் கிடையாது, ஜென்யூன் புல்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி மேலே வந்துட்டாங்க. ஏன்னா அது பிரேக் பண்ணதே வந்து ஒரு பாசிட்டிவ் சைன் ஃபார் புல்ஸ் அந்த விஷயத்துல. ஆனால் சஸ்டெயின் ஆகலை. ஸோ ஒரு கிரேட் ஃபேக்டர் கிரியேட் பண்ணி ஏதாவது தள்ளிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் இங்கே இருக்க தான் செய்யும் அந்த இடத்துல. டவுன் சைடில் 26,693 669, 25,693 and 669 அப்படிங்கிறது பிரேக் பண்ணுதுன்னா பேட்டர்ன் டார்கெட்டை போய் ரீச் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. நம்ம ஃப்ரிக்ஷன் ஜோன் பேட்டர்ன் டார்கெட்டை ரீச் பண்ண சான்ஸ் இருக்கு. கேண்டில் க்ளோசிங் அப்சைடில் சின்னதாக விக்கு வச்சுட்டு இந்த இயர்லி கேண்டில் முடியுது அப்படின்னா ஷார்ட் டேர்மாக நம்ம கரெக்ஷன் ஃபேஸ் பண்ணலாம். 300 பாயிண்ட்ஸ் இப்போ வந்துட்டு டிஃபரன்ஸ் வச்சிருக்கு. சரிங்களா? அதுக்கு கீழே இன்னும் ஒரு 300 பாயிண்ட்ஸோ அல்லது 250 பாயிண்ட்ஸோ டவுன்ல வந்துட்டு இந்த இயர்லி கேண்டில் வந்து க்ளோஸ் பண்றாங்க அப்படின்னா 550 பாயிண்ட்ஸ் வந்துட்டு டிஃபரன்ஸ் வச்சிருக்கு. அப்போ வந்துட்டு மேலே ஒரு விக்கு வச்சிருக்கோம். ஸ்பெகுலேஷன்ல நான் சொல்றேன், இப்போ மேலே ஒரு விக்கு வச்சிருக்கோம். அந்த விக்குக்கு வந்து ரிட்ரேஸ்மெண்ட் கொடுக்கும் டவுன் சைடில். பேர்ஸ்க்கான நேச்சுரலாக மார்க்கெட் கீழே வரும். வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ரிட்ரேஸ்மெண்ட் லெவல் நம்ம டிபிக்கல் புல் மார்க்கெட் சப்போர்ட்னு சொல்லுவோம், இல்லாட்டி பொட்டன்ஷியல் ரிவர்சல் ஜோன் சொல்லுவோம், கோல்டன் ரிவர்சல் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம். அது இயர்லி கேண்டில் நம்ம போட்டு பார்த்து தெரிஞ்சுக்கணும். அதை அந்த லெவல்ஸை போய் டார்கெட்டை ரீச் பண்ணிட்டு ரீடெஸ்ட் பண்ணிட்டு திரும்ப ஃபர்தராக எஸ்கலேட் ஆகுது அப்படின்னா 27,330. So for the next 3 months market range இப்போ விசிபிளாக நமக்கு தெரியக்கூடிய nature 1008 points. If it is going to break and sustain above the recent ATH அப்படின்னா 1008 பாயிண்ட்ஸ் மேலே கொடுக்க சான்ஸ் இருக்கு. அதே அந்த ரீசெண்டாக கொடுத்திருந்த லோ 25,318 அப்படிங்கிற லெவலில் டவுன் சைடில் அந்த ஃப்ரிக்ஷன் ஜோனை வந்துட்டு பிரேக் பண்ணுது அப்படின்னா அங்கிருந்து ஒரு 1008 பாயிண்ட்ஸ் கீழே கொடுக்கும். அது உங்களுக்கு டவுன் சைடில் 24,300 அப்படிங்கிற ஒரு வேல்யூவை காட்டிட்டு இருக்கும். So next 6 month candle அதுவும் கம்ப்ளீட் ஆக போகுது. 6 மந்த் கேண்டிலை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்கர் லோவர் விக்கு போன ரெண்டு ஹாஃப் இயர்லி கேண்டில்லையும் போன 6 மந்த் கேண்டில்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு strong lower wick which indicates strong bullishness. அதுக்கு முந்தைய கேண்டில்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ப்ரீவியஸ் ஏடிஹெச்ல இருந்து ஸ்ட்ராங் பேரிஷ்னஸ்ல கீழே வந்தது, ஃபாலோ அப்ல பேர்ஸ் வேலை செஞ்சாங்க. இந்த கேண்டில்ல ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் வந்துட்டு மார்ச் ஏப்ரல் 7ஆம் தேதியோட மார்க்கெட் வந்து புல்லிஷான நேச்சருக்கு திரும்பிடுது அந்த டாரிஃப் டேக்கு அப்புறம். இந்த கேண்டில் ஸ்ட்ராங்கான ஒரு புல்லிஷ் மொமெண்டம் கொடுத்தது. அதோடைய ஹை வந்து 25,669. அதோடைய அந்த இடத்துல இருந்து 24,337 வரைக்கும் கரெக்ஷனை ஃபேஸ் பண்ணுச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? ஏன்னா மேலே வச்சிருந்த அந்த வீக்குக்கே even though the candle is so bullish, lower wick இருக்கு, இதெல்லாம் புல்ஸுக்கு ஃபேவரானது தான். பட் அப்படி இருந்தாலும் அப்சைடில் இருக்கக்கூடிய அந்த சின்ன வீக்குக்கு அது எவ்வளோ பாயிண்ட் வந்து அது கரெக்ஷன்ல போச்சு அப்படின்னா 1330 புள்ளிகளை வந்துட்டு கரெக்ஷன்ல ஃபேஸ் பண்ணுச்சு. அந்த இடத்துல இருந்து 24,000 337 வரைக்கும் மார்க்கெட் கீழே வந்து விழுந்துச்சு. ஸோ 1333 பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற கரெக்ஷனாக கொடுத்து வச்சிருந்தது. அதுக்கப்புறம் புல்ஸ் வந்து பவர்ஃபுல்லாக டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிட்டு ஏடிஹெச் பார்த்துட்டாங்க. இதைத்தான் நான் வந்து உங்களுக்கு இயர்லி கேண்டிலோட நீங்கள் இப்போ கம்பேர் பண்ணிக்கணும்னு சொல்கிறேன். அப்சைடில் ஒரு 300 பாயிண்ட்ஸோ அல்லது 550 பாயிண்ட்ஸோ விக்கு வச்சிருக்கு அப்படின்னா அந்த விக்குக்கான வேலையை முதல் செய்வாங்க. பேரிஷான நேச்சர்ல இழுத்து கொண்டு வந்துட்டு அப்புறம் அங்கிருந்து லிஃப்ட் பண்ணுவாங்க. அது டிபிக்கல் புல் மார்க்கெட் சப்போர்ட்டாக இருக்கலாம், ஆர்எல்ஸ் பொட்டன்ஷியல் ரிவர்சல் ஜோனாவும் இருக்க சான்ஸ் இருக்கு. இது வந்து 6 months candle. 3 month candle பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புல்லிஷ் போல் ஃபிளாக் ஃபார்மேஷன்ல போயின்னு இருக்கு. இந்த 3 மந்த் கேண்டில் வந்துட்டு ஹை ஏடிஹெச் தான். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது 26,069. ஓகே, 25,986 25,808 இந்த வேல்யூக்கு கீழே போய் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா வரக்கூடிய ஃபர்ஸ்ட் குவார்டர்ல கரெக்ஷனை ஃபேஸ் பண்ணி சப்போர்ட் எடுக்கும் அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து மந்த்லி கேண்டில், அதை ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இது வந்து புல்லட் கேண்டில் இருக்கு அப்படிங்கிறத. அண்ட் கப் அண்ட் ஹேண்டில் ஃபார்மேஷன்லையும் இருக்கு. கப்பு வந்துட்டு சரியா ஃபார்ம் ஆகல, but we can consider it as a cup and handle formation. First வந்து இந்த ஹேண்டிலுக்கு வந்துட்டு என்ன ரேஞ்ச் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் இருக்கோ, அந்த லோல இருந்து ஹைக்கு என்ன ப்ரைஸ் ரேஞ்ச் டிஃப்ரென்ஸ் இருக்கோ அதை வந்துட்டு அப்சைடில் கொடுக்கும். சரிங்களா? After giving the correction. அதுக்கப்புறம் வந்து இந்த கப்புக்கான ப்ரைஸ் என்னவோ அதை வந்துட்டு அப்சைடில் டார்கெட்டாக ரீச் ஆகும். இந்த ரெண்டு டார்கெட்டாக வந்து போய் அது ரீச் ஆகும். இது வந்து மந்த்லி கேண்டில். வீக்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கிளாரிட்டி தெரியும். அந்த cup and handle formation clarity உங்களுக்கு தெரியும். ரெசிஸ்டன்ஸ் இந்த இடத்துல ஃபேஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத ட்ரெண்ட் லைனை நீங்கள் ட்ரா பண்ணும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெசிஸ்டன்ஸை இந்த இடத்துல ஃபேஸ் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல இந்த வீக் வந்து இது இந்த வீக்ல கொடுத்த கேண்டிலும் உங்களுக்கு வந்துட்டு என்ன கேண்டில்? புல்லட் கேண்டில் தான். அதுதான் மந்த்லியில் இப்போ சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. 26,325 அதே வேல்யூ தான். ஸோ இந்த டேஸ் க்ளோஸ் வந்து இன்னைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ப்ரெசென்ட்டாக வந்து 26,069ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டே லோ வந்து வீக்லியில் வச்சிருக்கோம்.